ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் திருவாரூர் பக்கத்தில் இருக்க அம்மையப்பனுங்கிற ஊரில் தான் அவங்க அம்மாவுக்காக ஒரு தாஜ்மஹால் கட்டியிருக்காங்க. ஆனால் வந்து யாரும் அம்மாவுக்காக வந்து தாஜ்மஹால்லாம் கட்டுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் டெல்லியில் தான் தாஜ்மஹாலை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஊர் அம்மையப்பனில் தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் லைட்டை அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் போகாமலே இருக்க முடியாது. ஏன்னா வெயிலுக்கு கூலிங்காக இருக்கிற மாதிரி தண்ணி அங்கே இங்கே வச்சுருக்காங்க. அந்த தண்ணியிலே வந்து நம்ம நிற்கும் போது, கிட்ட நிற்கும் போது நம்ம கூலிங்கான காற்று தான் இருக்குது. அவங்க அம்மா இறந்து போன மசூதியை வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து அவங்க அம்மாவுக்காக ஒரு கோரி கட்டியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த full and full light setting பண்ணி அழகாக கட்டியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இந்த இதை வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம நன்மைகள் அவங்களுக்கும் உண்டு. இந்த சைடு வந்து லேடிஸ்க்கு வந்து தொழுவுறதுக்கு நமக்கு வச்சுருக்காங்க. ஒரு சைடு வந்து ஜென்ஸுக்கு தொழுவுறதுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அழகாக இருக்குது. உள் எல்லாமே அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க. ஜென்ஸு தொழுவுறதுக்கும் வச்சுருக்காங்க, லேடிஸ் தொழுவுறதுக்கும் ரெண்டு பக்கம் வச்சுருக்காங்க. பின் சைடு பாத்ரூம் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒதுவு எடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஜென்ஸுக்கு தனியாகவும் இருக்குது, லேடிஸ்க்கு தனியாகவும் இருக்குது. ஆனால் வந்து அவங்கள்ட்ட கல்லறை மாதிரி எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. உட்காந்துருந்தா டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து லவ்வர்ஸ் யாரும் வந்தாலும் அலோட் பண்ண மாட்டாங்களாம். லவ்வர்ஸாக இருக்கிறவங்க யாரும் அங்கே போயிடாதீங்க. ஃபேமிலியோடு போனோம்னா நல்லா ச அழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு நல்ல விதமாக வரலாம். ஆனால் யாருமே இங்கே ஃபுட்டு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அங்கே உள்ள அசுத்தம் பண்ணி வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஃபுட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து சூப்பராக இருக்குது. லைட்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. உட்காந்து இந்த டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. நமக்கு சுற்றியும் பார்க்கலாம். இந்த மாதிரி திருவாரூரில் இருக்குதுன்னு தெரியாமல் போச்சே அப்படின்னு ட்ரை பண்ணுறது எவ்வளோ பேர் இருப்பாங்க. உங்கள் அம்மாக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Okay friends.